हे आत्मा तुम प्रचंड महाशक्ति, हे आत्मा तुम प्रचंड महाशक्ति, ताजधारी तिलकधारी निर्विकारी क्रांतिकारी, ताजधारी तिलकधारी क्रांतिकारी विश्व कल्याणी। ओजस्वी तुम तेजस्वी तुम राजयोग के तपस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम राजयोग के तपस्वी तुम, हे आत्मा तुम प्रचंड महाशक्ति।
ஓம் சாந்தி.
ओम शांति।
இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒழுக்க திருவிழாவின் ஒரு தீவிரமான புரட்சி நூற்றி எட்டாவது பிராணிக் பட்டியல் பன்னிரெண்டாவது நாள் சச்சின் சகோதரருடைய வகுப்பை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தி ஒன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஹோலி முரளியை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க.
एक भारी भूकंप हुआ।
ஒரு நாள் மிகப்பெரிய பூகம்பம் நடந்தது.
सारे
அதில் பல பேர் இறந்து விட்டார்கள். அதில் மூன்று பேர் பிழைத்திருந்தாங்க. மூவரின் தாய் தந்தையரும் இறந்து விட்டார்கள்.
तीन बच्चे थे, उनके माता पिता
மூன்று இளைஞர்களுமே சிறுவர்கள் அனாதையாகிவிட்டார்கள்.
और तीन यंगस्टर
பல வருடம் சிரமப்பட்டு வாழ்ந்தார்கள். பெரியவர்களாகவும் ஆகிட்டாங்க. அதாவது பதினெட்டு, பத்தொம்போது, இருபது வயதில் இருந்தாங்க.
चौदह बीस
கையேந்தி பிழைக்க வேண்டிய சூழ்நிலை அவர்களுக்கு ஏற்பட்டது.
थोड़े बड़े
ஒரு முறை ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் தன்னுடைய வண்டி எடுத்துக்கொண்டு அங்கு சென்று கொண்டிருந்தார்.
उन्नीस बीस वर्ष के।
அவருடைய வண்டி ரிப்பேர் ஆகிவிட்டது.
एक बार
அங்கு வேறு யார் உதவுவதற்கு இல்லை. அங்கே இந்த மூன்று சிறுவர்கள் மட்டும்தான் இருந்தாங்க.
एक साहूकार
அவர்கள் அங்கும் இங்கும் பார்த்துவிட்டு பிறகு அந்த வண்டியை ரிப்பேர் செய்வதற்கு உதவி செய்தாங்க.
अपनी गाड़ी लेकर वहाँ से उसकी गाड़ी खराब हो गई।
அந்த மூவருமே சேர்ந்து அந்த வண்டியை சரி செய்துட்டாங்க. அந்த செல்வந்தரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்.
वहाँ
அவர் கூறினார், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
जो तीन
விசாரித்து விட்டு தன்னுடைய விசிட்டிங் கார்டு கொடுத்து விட்டு நீங்கள் வாருங்கள், உதவி செய்கின்றேன் என்று கூறி சென்று விட்டார்.
उनके बारे में देख रिपेयर करने बताई थी।
பிறகு மூன்று பேருமே போறாங்க.
उन्होंने कहा कि क्या कर सकते हो, और उन तीनों ने मिलकर गाड़ी वो साहूकार
அந்த செல்வந்தரிடம் தன்னுடைய ஃபேக்டரியில் வேலை கொடுக்கின்றார். இதில் முதல் பையன் ரொம்ப அன்போடு, ஈடுபாடோடு, தைரியத்தோடு உழைத்தார்.
और उसने कहा कि तुम क्या करते हो, और साहूकार पूछा बाद में कहा कि तुम पता लगा रहे हो,
அவ்வளவு குசி குசியாக வேலையை செய்தார். ரொம்ப காலம் கழித்து வேலை கிடைத்ததும் அந்த இளைஞனுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு மாதம் முடிந்தது.
तुम्हें कुछ है पहुँच गए और साहूकार को नौकरी
அந்த செல்வந்தர் அந்த மூத்த பையனை கூப்பிட்டு கேட்டார், உனக்கு ஏதாவது வேண்டுமா? நன்றாக உழைக்கக்கூடிய வேலைக்காரராக இருக்கிறீங்க, எம்ப்ளாய்டு ஒர்க்கர், உனக்கு என்ன வேண்டும் கேள் என்று கேட்டார்.
पहला जो बेटा होता है वो बहुत लगन से, मेहनत से काम करता है, लगन से काम करता है, उसे इतनी खुशी होती है, इतनी खुशी होती है।
அதற்கு இந்த பையன் கூறினார், வேறு எதுவும் வேண்டாம், நல்ல வேலை, நல்ல சாப்பாடு, இதுவே குசியாக இருக்கின்றது, வேறு எதுவும் வேண்டாம், என்னுடைய வீடு போல உள்ளது, எதுவும் வேண்டாம், சம்பளம் வேண்டாம் என்று குசியோடு சென்று விடுகின்றார்.
इतने समय के बाद काम मिला, साहूकार ने मेरी हवेली को मेरे में सब कुछ दिया।
இரண்டாவது மகன் கூப்பிடுவதற்கு முன் வந்துவிட்டார். அவர் சொன்னார், ஒரு மாதம் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றேன், நான் பார்க்கின்றேன் அனைவருக்கும் சம்பளம் கிடைக்கின்றது, எனக்கு வருமானம் வேண்டும், சேலரி வேண்டும் என்று கேட்கின்றார்.
एक मास गया, साहूकार ने बुलाया, कि तुम्हें कुछ चाहिए अभी तुम एक माह जॉब कर रहे हो।
செல்வந்தருக்கு ரொம்பவும் மகிழ்ச்சி.
उसने कहा मैं और क्या मांगू, आपको मेरे घर में खाने का भोजन, इतनी खुशी मुझे आज मुझे और कुछ नहीं चाहिए, ये तो घर से मेरा घर है।
அவர் பணம் கொடுத்து விட்டார். இரண்டு பையனுக்குமே ரொம்ப மகிழ்ச்சி. மூன்றாவது பையன் குறுகிய புத்தியோடு இருந்தார். ஒரு மாதத்தில் நிறைய தவறுகள் செய்திருந்தார், திருடியிருந்தார். புகார் போனது, அகப்பட்டு கொண்டார். முதலாளிக்கு தெரிய வந்தது.
खुशी खुशी चला गया तीसरा बेटा
அவரை நேரடியாக பியூனாக மாற்றிவிட்டார்.
और खुशी खुशी वो चला गया।
ஃபேக்டரியை விட்டு வெளியேற்றவில்லை.
तीसरे बेटे को बुलाया, बुलाने से पहले ही वो बहुत वृद्धावस्था में
இப்படித்தான் சென்று கொண்டிருந்தது. செல்வந்தர் ரொம்ப முதுமையில் இருந்தார். கிட்டத்தட்ட மரண தருவாய்க்கு வந்துவிட்டார். சின்னவர் பியூனாகவே இருந்தார்.
उसने कहा एक महीने से मैं काम कर रहा हूँ,
நடுவில் உள்ளவருக்கு ப்ரொமோஷன் கிடைத்து கொண்டே இருந்தது.
मैं देख रहा हूँ यहाँ सबको सब मिलता है, मुझे तो मुझे भी अपना इनकम चाहिए, अपनी सैलरी चाहिए।
மூத்தவர் நம்பிக்கையோடு நேர்மையோடு இருந்தவர், எதுவும் வேண்டாம் என்று கூறியவர் செல்வந்தர் சாகும் தருவாயில் தன்னுடைய அனைத்து சொத்துக்களையும் அவருடைய பெயரில் எழுதி வைத்து விட்டார்.
बॉस ने पैसे और वो बहुत खुश हुआ, उसने अपनी कमाई से एक इनकम
இங்கே உழைப்பு செய்பவர்களுக்கு அங்கே எல்லாமே ரெடிமேடாக மாளிகை கிடைக்கும்.
तीसरा जो था
இங்கு நீங்கள் உழைப்பு செய்வது உழைப்பு கிடையாது, அது அன்பாகும்.
उसका खुली बुद्धि थी, उसने एक माह में
இங்கு நீங்கள் உழைப்பு செய்வது உழைப்பு கிடையாது, விளையாட்டாகும். இங்கு நீங்கள் உழைப்பு செய்வது உழைப்பு கிடையாது, சுதந்திரமாகும்.
और फिर कंप्लेंट हुई और पकड़ा भी गया।
ஏனென்றால் இந்த உழைப்பு மூலமாக, கர்மத்தின் மூலமாக, சேவை மூலமாக வீணானவைகளிலிருந்து முக்தி அடைகிறீங்க.
जब पकड़ा गया तो बॉस को पता चला, उसने सीधा पियून बना दिया।
இதுதான் உண்மையான ஹாலிடே ஆகும்.
बाहर
இதுதான் சங்கமயுகத்தின் ஹோலிடேக்கான ஹாலிடே ஆகும், புனித நாளுக்கான விடுமுறையாகும்.
और ऐसे ही चलता रहा। साहूकार बूढ़ा हो गया था,
ஹோலியினுடைய தூய்மையான திருவிழாவில் நாம் என்ன கொண்டாடுவோம்? ஹோலியினுடைய தீபாவளி.
समय
புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏதாவது பட்டம் கொடுப்பது என்றால் கொடுத்து கொள்ளலாம்.
छोटा वाला जो बेटा था वो पियून बन गया।
கதை ஒன்றுதான். என்ன வேண்டும் என்றாலும் தலைப்பு கொடுக்கலாம்.
बीच वाला उसको प्रमोशन होती
படம் அதேதான், படத்தின் பெயர் மாறுகின்றது. வகுப்பு அதேதான், டாபிக் தான் வேற வேற கொடுக்கப்படுகின்றது.
तीसरा बड़ा था, अपने
பிக்சடு பாப்சமான் ஆக வேண்டும், ஆனால் பெயர்கள் மட்டும் மாற்றப்படுகின்றது. இன்றைய அவ்யக்தவாணி ஓம் சாந்தி பவன் உருவாக்கப்பட்டு கொண்டிருந்தது.
करता साहूकार ने सब कुछ उसके नाम कर दिया।
நிறைய சகோதர சகோதரிகள் இருந்தாங்க. அங்க கற்களைத்தான் எடுத்துக்கொண்டிருந்தாங்க. ரொம்பவே வெயிட்டாக இருந்தது, ரொம்ப வலியாகவும் இருந்தது, அது ஒரு கடமையாகவும் இருந்தது, வேறு வழி இல்லாமல் வேலையாகவும் இருந்தது, கட்டாயமாகவும் இருந்தது.
तो ये मेहनत है, बिल्कुल मेहनत मेहनत खेल है। क्योंकि यहाँ तुम जो मेहनत करते हो वो मेहनत नहीं है, वो खेल है।
ஹோலியின் முரளி, இதில் பத்து விஷயங்கள் இருக்கின்றது. இத்தனை வருடமாக எத்தனை ஹோலி முரளியை கேட்டிருப்போம்.
यहाँ तुम जो मेहनत करते हो वो मेहनत नहीं, वो खेल है।
அனைத்து ஹோலியின் முரளியிலையும் ஏதாவது ரெண்டு விஷயம், சிலதுல மூணு நாலு விஷயம் பாபா எடுத்து சொல்லியிருப்பாங்க.
यहाँ तुम जो मेहनत करते हो वो मेहनत नहीं, इसको फ्रीडम क्योंकि इस मेहनत से, इस सेवा से, इस कर्म से हम व्यर्थ से मुक्त हो जाते हैं।
அனைத்து ஹோலி வாணியிலையும் ஃபுல்லாக சொல்வது கிடையாது. இரண்டு மூன்று பாயிண்ட் இருக்கும்.
और यही असल होली।
இந்த முறையில் கூட எரிப்பது, கொண்டாடுவது, பாபாவுடையராக ஆவது பாஸ்ட் is past, முடிந்தது முடிந்து போய்விட்டது, அவ்வளவுதான்.
संकल्प की हो जाती है, आती है
வேற முரளியில் எடுத்துக்கொண்டால் வேறு மூன்று விஷயங்கள் அதை பற்றி பாபா சொல்லியிருப்பாங்க. ஹோலி என்றாலே பாபாவின் உடையவராக ஆகிவிடுவது.
तो होली के इस पावन पर्व पर आज हम कौन सा त्योहार मनाएंगे?
ஹிந்தியும் ஆங்கிலத்தையும் கலந்து கொடுத்திருப்பாங்க. பாபா உடையராக ஆகிவிடுவது. ஆங்கிலத்தில் ஹோலி என்றால் பியூர் பவித்திரமாகும்.
होली फिर दिवाली और दिवाली फिर होली।
அபவித்திரத்தாவின் பெயர் அடையாளம் கூட இல்லாமல் இருப்பது. அபவித்திரதா எங்கிருந்து வந்தது?
क्यों समझ में आया सवाल?
ஆகர்ஷணம், காம விகாரம் கிடையாது. ஒரு வழி, ஒரு மார்க்கம், மூல காரணம் அது இல்லை.
ये सब टाइटल को तो नाम देना आता कहानी वही है, शीर्षक बदल दो,
மூல காரணம் மனதில் இருக்கும், உள்ளே இருக்கும் காலித்தன்மை, அதாவது எம்டினஸ் ஆகும்.
वो भी वही है, मूवी का नाम बदल दो,
வெறுமைத்தன்மை, தனியாக இருப்பது, உள்ளுக்குள் ஒரு தனிமை, வெறுமை, உதவியற்ற நிலை.
क्लास वही है, टॉपिक अलग अलग दिए जा रहे हैं।
அதை எப்படி நிரப்புவது? யாருடைய நட்பு வேண்டும், யாருடைய அன்பு வேண்டும் தேட ஆரம்பிக்கின்றோம்.
टॉपिक जो आपको बोलना है वो फिक्स है, बाप से आत्मा संबंध ऊपर से
பரமாத்மா அன்பு அவ்வளவு சீக்கிரமாக கிடைப்பதில்லை. இந்த மார்க்கம் தபஸ்யாவின் மார்க்கம். அதீந்திரிய சுகம் மலிவாக எளிமையாக உட்கார்ந்த உடனே கிடைக்காது.
बदलने
ஃபுல் டே என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம்?
आज के महत्व
அமிர்த வேலை என்ன செய்து கொண்டிருக்கிறோம்?
क्या है? ओम शांति
எண்ணங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இவை அனைத்தும் கவனிக்க வேண்டியதாக இருக்கின்றது. மனதிற்குள்ளே இருக்கும் காலித்தன்மை, எம்டினஸ். ஞானம் என்பது வெயிட்டான விஷயம். ஞானத்தின் தாரணைகள், மரியாதைகள், ஸ்ரீமத், பிரம்மச்சரியம், சமூகம், பிராமண பரிவாரத்தின் சமூகம், எல்லாவற்றின் பந்தனம் இருக்கின்றது.
जिन्होंने कभी उठा वो हल्के हल्के भी उठा
இதில் காலித்தன்மை தெரியவில்லை, மறைந்து போய்விட்டது. உள்ளுக்குள் நான் காலியாக இருக்கின்றேன் என்பது கூட தெரியாமல் போய்விட்டது.
जितने बोझ तो
பாபா என்னுடையவர், நான் பாபாவுடையவன் என்ற சித்தாந்தத்திற்கு வந்து ரொம்ப பெரிய அடி விழுந்து விடும்.
ड्यूटी करते
அப்புறம் இதில் ஆன்மீக ஒரு அகங்காரம் இருக்கின்றது. பயங்கர ரூபத்தில் அந்த ஈகோ புண்படுகின்றது.
होली
பாபா எனக்கு நினைவே இல்லை, பாபாவை மறந்து விட்டேன், பாபாவிடம் கொடுக்கல் வாங்கல் இல்லை என்று சொன்னால் பாபா உதவி செய்யவில்லை, எனக்கு ஒன்றுமே புரியவில்லை அப்படி சொல்வது என்பது எல்லோரும் உங்களை சீப்பாக பார்ப்பாங்க, அற்பமாக பார்ப்பாங்க, வெறுப்போடு பார்ப்பாங்க.
दिवाली जो मुरलियों में आती रहती कितनी होली की मुरली इतने सालों की, सभी होली की मुरलियों में भगवान का विचार, सारी की सारी एक जगह एक
சத்தியம் என்பது இதுதான். நாம் பொய்யான ஆடம்பரத்தை கொண்டு சத்தியத்தை மறைத்து விட்டோம்.
इस मुरली में दो
அந்த சத்தியம் வாஸ்தவத்துல சத்தியம் இல்லை, அந்த சத்தியம் கூட பொய் தான்.
बाप का
ஏனென்றால் அந்த பொய்க்கு கீழே இன்னொரு சத்தியம் இருக்கின்றது.
कोई और मुरली
நீங்கள் வெறுமனே அடியில்தான் இருக்கிறீங்க, ஆனால் ரொம்ப ஆழத்தில் இருக்கின்றது.
उसमें भी और चीजें
அதை இன்னொரு பொய்யால் கவர் பண்ணியிருக்கின்றோம், மறைத்து வைத்திருக்கின்றோம்.
इन कविताओं का विचार होली अर्थात बाप का बोझ बाप का बच्चा।
ஆங்கிலத்தில் ஒரு கவிதை உண்டு, நாமே ஒரு வலை பின்னி அதில் நாமே மாட்டிக்கொள்கின்றோம், நாமே எண்ணங்களை உருவாக்கி அதில் நாமே மாட்டிக்கொள்கின்றோம்.
कुछ हिंदी अर्थ, कुछ इंग्लिश अर्थ, कुछ दोनों मिला
இந்த உள்ளுக்குள் இருக்கக்கூடிய காலித்தன்மையை மறைப்பதற்கு உருவானதுதான் காம விகாரம் ஆகும்.
तो बाप का
அந்த காம விகாரத்தினால் நாம் நிறைக்க முடியாது.
तो सबसे पहला दूसरा
மேலும் மேலும் குழப்பங்கள் அதிகமாகின்றது. மனம் நிம்மதியற்ற நிலை மேலும் மேலும் அதிகமாகி அதற்கு அடிமையாகும் சுபாவத்திற்கு உடையவராகவும் ஆகிவிடுகின்றோம்.
पवित्र।
அமைதியாக இருப்பது கடினமாக இருக்கின்றது. காரணம், உள்ளுக்குள் நிம்மதியற்ற நிலை, அமைதியற்ற நிலை, காலித்தன்மை, எம்டினஸ், தனிமை உணர்வு. இதை நிரப்புவதற்காக மனிதர்கள் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
क्रांति
குற்றம் அவர்கள் மேல் இல்லை, கருணைதான் காண்பிக்க வேண்டும்.
काम विकार का है।
தூரத்தில் பார்த்து அவர்கள் மேல் கருணைதான் வருகின்றது. ஏனென்றால் தடுத்து நிறுத்தவும் முடியாது. ஆத்மா என்பது உண்மையில் நிறைந்துதான் இருக்கின்றது. ஆகவே பிராமணர்களுக்கு காம விகாரத்தில் ஆக்கர்ஷணம் என்பது இல்லை.
काम विकार आकर्षण मूल कारण
நாமளாக உண்டாக்கி வைத்துக் கொள்கின்றோம்.
और मूल कारण
கவர்ச்சி என்பது நாமளாக உருவாக்கி வைத்திருக்கின்றோம்.
मूल कारण है भीतर का खालीपन,
இந்த காலித்தன்மையை நிரப்ப வேண்டும் என்றால் மௌனத்தால் முடியும். பிரபுவின் உண்மையான அன்பினால், உள்ளபூர்வமாக முரளி படிப்பதனால், வெறுமன எக்ஸாமுக்காக படிப்பதற்காகவோ ஹோம்ஒர்க் காண்பிப்பதற்காகவோ கிடையாது.
एम्प्टीनेस। मूल कारण है वॉइड, भीतर अकेलापन या भीतर खालीपन,
அதனால் தனிமையை நிரப்ப முடியாது. காம விகாரம் ஒரு முயற்சி.
बेसहारा अवस्था,
காலியை நிரப்புவதற்காக பரீட்சைக்கு படிப்பதற்கு ஒரு விதமான முயற்சி.
सहारा, किसी की दोस्ती चाहिए, किसी का प्यार चाहिए,
எல்லா விதமான பாடல், எல்லா விதமான கலைகள், எல்லா விதமான மியூசிக், எல்லா விதமான டான்ஸ் அனைத்தும் வெளியில் நடக்கின்றது.
बाहर जो प्यार तपस्या, अतीन्द्रिय से नहीं जाओ और यज्ञ, दिन भर क्या करते हो, अमृत वेला क्या करते हो, संकल्प क्या है, इतनी बातें।
சேவையும் கூட உள்ளுக்குள் இருக்கும் காலித்தன்மை நிரப்புவதற்கு ஒரு சின்ன முயற்சியாகும். ஏனெனில் மேலும் மேலும் குழப்பங்கள் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. மூன்று நாள் ரூமை மூடிவிட்டு ஒரே இடத்தில் உட்காருங்கள். சாப்பாடு கூட இல்லாமல் அசரீரி தன்மையில் இருந்து பாருங்க. ஒன்றுமே தேவை கிடையாது. அசரீரி நிலையில் இருந்தால் சரீரத்தை குணப்படுத்திக் கொள்ள முடியும்.
निश्चल रहना खालीपन,
மருந்து தேவையில்லை. சரீரமற்ற நிலை என்பது மருந்தை, உணவை, காமத்தை இடமாற்றம் செய்து விடுகின்றது.
ज्ञान है नवा बोझ,
இந்த ஒரு சென்டென்ஸை வைத்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணலாம்.
ज्ञान की धारणाओं को, शीलों को त्याग, मर्यादा, ब्रह्मचर्य, समाज, इतना ही परिवार, इन सब
இந்த வாக்கியத்தை வைத்து மூன்று புத்தகங்களாக எழுத முடியும். Part one, part two, part three என்று. தூய்மையை ரொம்ப கட்டாயப்படுத்தி கொண்டு வர வேண்டாம்.
जिसमें ये खालीपन को दिखाया नहीं जा सकता है।
உறுதிமொழி, ஒழுக்கம் இவை அனைத்தும் நல்ல விஷயம்தான்.
किसी को हमें ये नहीं पता कि खालीपन लग रहा है।
ஆனால் இவற்றோடு கூடவே உள் மனதில் புரிதல் இல்லை என்றால் அது வெறுமனே அழுத்தத்தால் கட்டாயப்படுத்துதல், அடக்குதல் ஆகிவிடும்.
मैं बाबा का और बाबा मेरा, इससे ज्ञान को गहरी चोट पहुंचती है। उससे उसमें आध्यात्मिक ईगो भयंकर रूप से हर्ट होता है।
இது என்ன பண்ணும் என்றால் ஒரு நாள் உடைத்து வெளியே வந்துவிடும். எல்லா விருப்பங்களும் வாசனைகளும் சுனாமியை போல் தூக்கி வெளியே எறியப்படும்.
अगर किसी को हमें ये मिला कि बाबा को बिल्कुल याद नहीं है, मैं बाबा को भूल गया, बाबा से मेरा कोई लेना देना नहीं, तो भी वो मेरी मदद करता है, बाबा की कुछ समझ में आता है, ऐसा आता है।
எரிமலை போல வெடித்துவிடும், இழுத்து கொண்டு போய்விடும். எவ்வளவு ஞான yoga இருந்தாலும் சரி, எவ்வளவு ஹோம்ஒர்க் எழுதி உள்ளோம், எல்லாமே செய்திருக்கின்றோம், அந்த கோப்பை ஹோம்ஒர்க் எல்லாமே காணாமல் போய்விடும், அர்த்தம் இல்லாமல் போய்விடும்.
संकल्प संकल्प की दृष्टि से
அடுத்து ஹோலி என்றாலே எரித்து விடுங்கள். பழைய நம்பிக்கைகளை, பழைய சிந்தனை ஓட்டத்தை, நம்பிக்கையில் சிஸ்டத்தை, இவர்கள் இப்படித்தான் இப்படித்தான் நடப்பார்கள், இது ஒரு நம்பிக்கை.
जब
நாம் எப்படி உள்ளோம் அப்படித்தான் உலகம் தென்படும். ஆங்கிலத்தில் ஒரு ஸ்டோரி உண்டு. ஆயிரம் கண்ணாடி கொண்ட ஒரு வீடு உள்ளது, பெரிய வீடு.
झूठ की आड़ में सत्य को छिपा रखा है।
அதில் ஒரு நாள் மாலை பொழுதில் வீட்டிற்குள் நாய் உள்ளே நுழைந்தது.
आपने सत्य वास्तव में सत्य देखा, सत्य को झूठ देखा, उस झूठ के नीचे एक दूसरा सत्य देखा कि तुम केवल उसी के
அந்த நாய் குசியாக இருந்தது. ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதனுடைய பிரதிபிம்பத்தை பார்த்துவிட்டு முழு இரவும் ஆடலும் பாடலுமாய் சந்தோஷமாக இருந்தது.
और वो सबसे गहरा है। उसको आपने दूसरे झूठ में बदल दिया और उस झूठ को जो सत्य है आपने झूठ बनाया, उसने बदल दिया।
காலையில் அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. சொர்க்கத்தையே பார்த்து விட்டேன் என்று, சிரேஷ்டமான மனிதரை நான் சந்தித்து விட்டேன் என்ற சந்தோஷத்தில் வெளிவந்தது. சொர்க்கத்தையே பார்த்து விட்டேன் என்று வந்தது. உலகம் இப்படித்தான் இருக்கணும், சொர்க்கத்திற்கு போய் வந்தது போல் இருந்தது அந்த நாய்க்கு. அடுத்த நாள் இன்னொரு நாய் வந்தது. அது சோகமாக இருந்தது.
They leave and practice
என்னுடையது எதுவுமே சரியில்லை, நான் களங்கமுடையவன், இந்த சிந்தனை இருந்தது இந்த இரண்டாவது நாய்க்கு.
तो ऐसा जाल बुना हुए, ऐसा जाल बुना होता है उसमें खुद ही फंस गए।
உன்னால் தான் நரகம், இப்படி சிந்தனை செய்து இப்படிப்பட்ட உதாசியான துக்கமான முகத்தோடு அந்த நாய் வீட்டிற்குள்ளே நுழைந்தது. அது தன்னுடைய பிம்பத்தில் பார்த்து எதிரில் இருக்கும் நாய் அழுது கொண்டிருந்தது.
भरने का एक प्रयास
தன்னுடைய பிம்பத்தில் பார்த்து சோகமாக குரைக்க ஆரம்பித்தது, மோத ஆரம்பித்தது.
ये काम
காலை வரும்பொழுது அந்த நாய் செத்து கிடந்தது.
जिससे
முதல் நாய்க்கு அந்த வீடு சொர்க்கமாக தெரிந்தது.
ये बेचैनियां बढ़ती, खालीपन नहीं आता, बेचैनी
அடுத்த நாய்க்கு இந்த வீடு நரகமாக தென்பட்டது. ஒரு மனிதனுக்கு இந்த உலகம் சொர்க்கமாக பார்க்கிறான், இன்னொரு மனிதன் இந்த உலகத்தை நரகமாக பார்க்கிறார்.
एक शांति
நரகமாக பார்க்கக்கூடிய மனிதன் நான் எதற்கும் பயன்படாதவன், ஐ ஆம் யூஸ்லெஸ், இதெல்லாம் என்ன நம்பிக்கையின் பிலீவ் சிஸ்டம் தான்.
ये शांति रहना मुश्किल दुखी, बेचैन बेचैन बेचैन। और इधर बेचैनी अंदर खालीपन नहीं है, शांति नहीं चाहिए, शांति चाहिए आपको,
நாமே நம்மை மைண்ட் கண்டிஷன் பண்ணி வைத்து விடுகின்றோம். இதுதான் பந்தனமாகும், இதுதான் கட்டுப்பாடாகும்.
भरने के लिए यहाँ की बात
நம்மை நாமே கட்டிக்கொள்கின்றோம். புதிய சிந்தனை ஓட்டம், இதற்கு முரளி மிகவும் அவசியமாகும்.
दोष उसका भी है, दया करना
பாஸ் ஆவதற்காக, டிராபிக் வாங்குவதற்காக, ஹோம்ஒர்க் காட்டுவதற்காக அல்ல.
दूर से देख चाहिए नीचे मोबाइल होना चाहिए, क्योंकि
சுயத்தை இந்த பந்தனத்திலிருந்து விடுவிக்க வேண்டும். இதுதான் உண்மையான சுதந்திரம், இதுதான் ஹாலிடே, இதுதான் ஹோலிடே ஆகும். எந்த மாதிரியான மனிதர் ஆக வேண்டும் என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள்.
इसलिए आत्मा काम का वही आकर्षण
பீச்சாங்குழல்ல இந்த நாலு விஷயம் இருக்கிறது. குசி, பிராப்தி, சக்தி, ஞானம். குசியில கூட பாபா நான்கு விதம் சொல்லியிருக்கிறாங்க. சிரேஷ்ட ஆத்மா, இதை நினைத்தாலே எவ்வளவு குசி ஏற்படுகிறது.
क्रिएटेड आकर्षण
இரண்டாவது உலகத்திற்கு எஜமானன் குழந்தை. மூன்றாவது ஆதி மத்திமம் அந்திமம் ஞானம் நிறைந்தவன்.
खालीपन के लिए और भरना है, अगर वास्तव में इस खालीपन को भरना है
நாலாவது உலகத்தின் நாடக மேடையில் பாபாவுடன் உயர்ந்ததிலும் தந்தையின் கூடவே உயர்ந்த மேடையில் நான் ஹீரோ பாத்திரதாரியாக இருக்கின்றேன்.
मौन से भरना प्रेम से, रियल प्रभु प्रेम से, रियल मुरली की स्टडी से, केवल एग्जाम देने के लिए और होमवर्क करने वाले जो ये ना समझना समझना आत्मा जो बहुत ऊंचे जा वो भी एक प्रयास है, जैसे काम विकार एक प्रयास है खालीपन को भरने, वो भी एक प्रयास मात्र है।
அந்த பீச்சாங்குழல் மூலம் முகம் கெட்டு விடுகின்றது. இந்த பீச்சாங்குழல் மூலம் இன்னும் பண்ணுங்க, இன்னும் பண்ணுங்க என்று சொல்லுவாங்க. பாபாவுடைய கலரில் தன்னையும் கலராக்கி கொள்வது சாமர்த்தியமாக. ஹோலி அன்றைக்கு ஒரு அரசியல் தலைவர் காலையில் வீட்டை விட்டு சென்றார். நிறைய மக்கள் வந்தாங்க. தங்களுடைய கோபத்தை அவர் முகத்துல கரிய பூசினாங்க.
सारा संगीत, सारा आर्ट, सारा म्यूजिक, सारे गीत, सारा माहौल, सारा डांस, सब कुछ जो बाहर हो रहा है, इवन सेवाएं, एक प्रयास मात्र है
அவர் வீட்டுக்கு வந்து விட்டார், சுத்தமாக இருந்தார். பிறகு வீட்டில் உள்ளவங்க கேட்டாங்க, இப்பதான் முகம்லாம் கருப்பா இருந்துச்சே, எப்படி சுத்தமாக ஆனது என்று. அதற்கு அவர் சொன்னாரு, அது என்னுடைய முகமூடி என்று சொன்னாரு. இது ஒரு சாமர்த்தியம்தான். பகவானுடைய கலர்ல நாமும் நிறைந்து விட வேண்டும், கொண்டாட வேண்டும், ஆடணும், பாடணும், சாப்பிடணும், கொண்டாடணும்.
क्योंकि वो हफ्ते की बेचैनी की बात है, आनी नहीं चाहिए, बैठ नहीं सकना चाहिए। तीन दिन बैठ गए जरा तक बिना किसी से बात किए, कमरा बंद, नो मोबाइल फोन।
சந்திப்பது, கிஃப்ட் கொடுப்பது, கண்காட்சிகள் உருவாக்கப்படுகிறது. பல பல இடங்களில் ஹோலி கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் பாடல், ஒவ்வொரு நாளும் கொண்டாட்டம், ஒவ்வொரு நாளும் ஹோலி தான், ஒவ்வொரு நாளும் தீபாவளி தான், ஒவ்வொரு நாளுமே கொண்டாட்டம் தான். என்ன பேர் வேண்டுனாலும் வைத்துக் கொள்ளலாம்.
शरीरपन
மகா மூர்கர்கள் சம்பேலா, அதாவது பெரிய மனிதர்கள் கூட இங்க வர முடியாதுன்னு பாபா சொல்றாங்க. ஹோலி அன்னைக்கு பிரார்த்தனை, தானம், புண்ணியம் செய்யப்படுகிறது. அந்த மாதிரி இந்த திருவிழாவை கொண்டாடுகின்றோம்.
शरीरपन
ஹோலியின் இன்னொரு விஷயம் என்னவென்றால், இந்த உழைப்பு தான் அன்பு, இந்த உழைப்பு தான் விளையாட்டு, இந்த உழைப்பு தான் ஃப்ரீடம் ஆகும்.
रिप्लेस हो गया,
ஏனென்றால் வீணானவைகளிலிருந்து ஃப்ரீயாகி விடுகின்றோம்.
बॉडी
என்ன சேவை செய்தாலும் அதை எப்படி செய்யணும், சமர்ப்பண பாவனையோடு செய்யணும். இந்த யக்ஞம் என்ன கொடுக்கணும் யோசிக்காதீங்க.
नहीं काम शरीर
நான் யஜ்யத்திற்கு என்ன கொடுக்கணும்னு யோசிங்க. மூன்று பவர்ஃபுல் பாயிண்ட் முரளியில் வந்திருக்கின்றது.
Body less is the replacement of medicine and sex.
நம்முடைய காரியம் என்ன? ஒன்று. இரண்டாவது வீட்டின் வேலை என்ன? மூன்றாவது யஜ்யத்தின் சேவை. பரமாத்மா வீட்டினுடைய அன்பு உள்ளத்தில் தீ போல இருக்க வேண்டும்.
ये जो आज जिस पर जैसी सोच
இந்த வீட்டில் அன்பில் யாரும் ஒருத்தர் கூட இந்த வீட்டை விட்டு போய்விடக்கூடாது.
एक एक
பாபா சாக்கார முரளியில வரதானத்துல கூட சொல்லியிருந்தாங்க, எலக்ட்ரிக் கரண்ட் உருவாக்கணும், இதில் யார் ஒருத்தர் போனாலும் குற்றம் உங்களுடைய தான் பாபா சொல்லியிருக்கிறாங்க.
तीनों बातें तीन किताबें लिखी जा सकती है।
கரண்டினுடைய எல்லையை உருவாக்குங்க. அவசியம் உங்களின் நடத்தை தவறாக இருந்திருக்கும், அதனால்தான் உங்களை பார்த்து மற்றவர்களுக்கு வீண் எண்ணம் வருகின்றது.
जबरदस्ती नहीं, प्रतिज्ञा, अनुशासन,
எல்லோரும் இப்படித்தானா இருக்கிறாங்க, இவர்கள் கூட இப்படித்தான் நடந்து கொள்வார்களா, இவங்க எத்தனை மணிக்கு தூங்குறாங்க, எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறாங்க, இவர்களுக்கு உணவு பழக்கத்தின் மேல் எவ்வளவு பற்று இருக்கின்றது.
केवल इसके साथ जिनके अंतर मन का सामंजस्य नहीं, वो केवल दमन और दबाव होगा।
யோகி என்றாலே மாஸ்டர் சர்வசக்திவான், அதாவது சுயநலத்தில் ருசிப்பது பசியிலிருந்து அப்பாற்பட்டு இருப்பதாகும்.
दमन यहाँ जो ब्रह्मचर्य दमन से लड़ा वो एक दिन विस्फोट कर देगा।
பசி இல்லாமல் இருப்பதற்காக சில பேர் மருந்து எடுத்துக்கிறாங்க, சில பேர் பசியே இல்லை மருந்து வேணும்னு கேட்குறாங்க, இன்ஜெக்ஷன் சிரப்பெல்லாம் சாப்பிட்றாங்க.
सारी वासनाएं सुनामी की तरह बहती उनके अंदर
பசிக்காமல் இருப்பது நோய், நோயிலிருந்து அப்பாற்பட்டு இருப்பது தான் யோகினுடைய அடையாளமாகும்.
के जो तुम्हें ज्ञान योग ठहरो और घर बसाए
சின்ன சின்ன விஷயங்கள், தாகம், வலி அப்பாற்பட்டு இருப்பது தான் யோகி.
जो होमवर्क
இயற்கையை வென்றவராக ஆகிவிடணும். இன்றைய ஹோம்ஒர்க் பாபா கொடுத்திருக்கும் இன்றைய ஹோலி முரளியில் பத்து பாயிண்ட்டை பத்து படமாக வரைய வேண்டும்.
और जो किया था सब कुछ तुम्हारी सारी बातें
இரண்டாவது டிஜிட்டல் போஸ்டல் வரையணும், கொலாஜ் செய்யணும், அதாவது பல படங்களை சேர்த்து ஒரு படமாக காண்பிக்க வேண்டும்.
सब बह जाएगा। सब गौण है और अर्थहीन है।
மூன்றாவது ஆர்ட் ஒர்க் அசைன்மெண்ட், அதாவது கையால் வரைய வேண்டும். பீச்சாங்குழலை கையால் வரைந்து அதில் நாலு ஊற்று காண்பித்து அதில் என்ன என்ன என்பதை காட்டி வரைய வேண்டும்.
स्वयं को भ्रिकुटी में जगती हुई ज्योति के रूप में देखें।
இப்பொழுது ஆக்டிவிட்டி செய்ய போகிறோம். இதில் சின்ன தியானம் இருக்கும். நாம் அனைவருமே அலர்ட்டாக அமர்ந்து இந்த மெழுகுவர்த்தியை பார்த்து தியானம் செய்வோம்.
जैसे ये ज्योत मेरे सामने जग रही है,
தன்னை இரு புருவங்களுக்கு மத்தியில் பிரகாசிக்கும் ஜோதியாக பாருங்கள்.
ऐसे मेरे मस्तक में भी
என் முன்னாடி இருக்கும் இந்த ஜோதி எப்படி பிரகாசமாக ஜொலித்து கொண்டிருக்கின்றதோ அதே போல் என் நெற்றியில் கூட ஒரு ஆன்மீக ஜோதி பிரகாசித்து கொண்டிருக்கிறது.
एक रूहानी ज्योत जगी हुई है
இந்த ஜோதியிலிருந்து பவித்திரமான பிரகாசம் என்னிடமிருந்து நாலா பக்கமும் பரவி கொண்டிருக்கிறது.
और उससे पवित्र प्रकाश मेरे चारों ओर फैल रहा है।
பவித்திர கிரணம் இந்த உடல் என்னும் கோவிலில் பரவி கொண்டிருக்கிறது. உள்ளே இருக்கும் ஜோதி வெளியே இருக்கும் ஜோதியை உற்று கவனித்து பார்ப்போம்.
पवित्रता की मूरत
தன்னை சாட்சியாக பார்ப்போம். தனக்கில் தங்கியிருக்கும் குறைகள், பலகீனங்கள், விகாரங்கள் வெளியேறி ஜோதியிடம் பஸ்பமாகி கொண்டிருக்கிறது.
इस तन मंदिर में बसी हुई है।
பெயர் சகிதமாக விகாரத்தின் சித்திரத்தை உருவாக்கி பார்க்கின்றேன். ஒன்றுக்கு பின்னால் ஒன்று பலகீனங்கள் வந்து கொண்டிருக்கின்றது.
अंदर की ज्योत और बाहर की ज्योत दोनों को निहारें।
அவை அனைத்தும் இந்த ஜோதியில் முற்றிலுமாக அழிந்து போகின்றது. பழைய விகாரங்கள், பலகீனங்கள், விருப்பங்கள் எரிந்து சாம்பலாகி கொண்டிருக்கின்றது. என்னுள் இருக்கும் ஜோதி இன்னும் பிரகாசமாகி பிரம்மாண்டமாகி கொண்டிருக்கின்றது.
अपने आप के साक्षी हो।
நான் ஜுவாலா ரூபத்தை தாரணை செய்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது குறிப்பாக ஒரு பலகீனத்தை எடுத்து இன்று நாள் முழுவதும் அதை பற்றி விவாதித்து அழிக்க வேண்டும்.
अब अपने अंदर की रही कमी कमजोरी को बाहर फेंकिए।
அக்னி மூலமாக பாபாவை வரவேற்பு செய்வோம். பாபா என் நெற்றியின் ஜோதியின் அருகில் வந்துவிட்டார். பாபாவின் சக்திகள் என்னுடைய பலகீனங்களை அழித்து விடுகின்றது.
देखिए, बहुत सहजता से
ஆத்மா மேலும் தூய்மையாகி கொண்டிருக்கிறது, பிரகாசித்து கொண்டிருக்கிறது.
मेरी आत्मा से विकार बाहर आ रहे
அனைத்து கடந்த காலத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு கடந்த காலத்தை கடந்ததாக ஆக்கிவிட்டு எல்லாம் போகட்டும், let go.
और सामने जो ज्योत जल रही है उसमें जाकर भस्म हो रहे हैं।
நான் ஆத்மா முக்தியடைந்து விட்டு உண்மையான சுதந்திரம் எனக்கு கிடைத்து விட்டது.
नाम सहित उस विकार को बाहर फेंक,
மனதோடு மனதாக பாபாவிற்கு நன்றிகள் கூறிவிட்டு மீண்டும் புத்தி என்ற கண்ணில் ஸ்தூலமான ஜோதியின் பக்கம் கொண்டு வருகின்றேன்.
उसका चित्र भी बना।
கூர்ந்து கவனிக்கின்றேன். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.
एक के पीछे।